அயோ பங்கு மாட்டிகிட்டோம் பங்கு, வசமா சிக்கிய அமீர் கஸ்டடியில் எடுக்கிறார்கள் NCB அதிகாரிகள். கைது செய்யப்பட்டிருக்கிற போதைப் பொருள் கடத்தல் மன்னன் jafersadiq கிட்ட NCB அதிகாரிகள் நடத்திய முதற்கட்ட விசாரணையில அவரோட தயாரிப்புல உருவாகிட்டு இருக்கிற மங்கை திரைப்படம் முழுக்க முழுக்கவே போதைப் பொருள் கடத்தல்ல இருந்து வந்த பணத்துல எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. இதை தொடர்ந்து ஏழு நாட்கள் கஸ்டடியில எடுத்திருக்கிற NCB அதிகாரிகள் தொடர்ந்து துருவி துருவி ஜாஃபர் சாதிக்க விசாரிச்சுட்டு வராங்க. ஜாஃபர் சாதிக் கிட்ட நடத்திய விசாரணையை வச்சு அவருடைய நண்பரான சதா அப்படிங்கிறவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. மேலும் சதா ராகி மாவுல போதைப் பொருள் கடத்தியது தெரிய வந்திருக்குது. இந்த கடத்தலுக்கு அவங்க பயன்படுத்திய குடோன் ஒன்னையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மேலும் திருச்சியிலிருந்து இதே மாதிரி ராகி மாவுல பாக்கெட் போட்டு போதைப் பொருளை சப்ளை செஞ்சிருக்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில ஜாஃபர் சாதிக்க சென்னை கூட்டிட்டு வந்த NCB அதிகாரிகள் அங்க வச்சு விசாரிக்கும் போது பல உண்மைகளை கக்கி இருக்கிறான் jafersadiq. அதன் அடிப்படையில NCB அதிகாரிகள் நடத்திய சோதனைகள்ல சென்னையில பல இடங்கள்ல வாடகைக்கு வீடு எடுத்து அங்கிருந்து போதைப் பொருளை பொட்டணம் போட்டு வெளிநாடு மற்றும் உள்நாடுகளுக்கு டெலிவரி செஞ்சுட்டு வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. சென்னையில பல இடங்கள்ல சத்துமாவு தயாரிக்கிறதா வாடகைக்கு வீடு எடுத்திருக்கிற இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் அங்க வீட்டுல வச்சே சத்து மாவுகளை பாக்கெட் போட்டு அனுப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில வாடகைக்கு விடப்பட்ட வீட்டோட ஓனர்களும் இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் சத்து மாவு தான் தயாரிச்சு வெளியே அனுப்புறாங்க அப்படின்னு நம்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா அது சத்து மாவு இல்ல, போதைப் பொருள் பாக்கெட் போட்டு அனுப்பிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கிற நிலையில வாடகைக்கு வீடு கொடுத்த ஓனர்களுமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. மேலும் இவங்க சத்துமாவு அப்படிங்கிற பேர்ல மட்டும் போதைப் பொருட்களை பாக்கெட் போடல, தேங்காய் பவுடர் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வீட்ல இருந்தே பாக்கெட் போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதே போல ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற உலர் பழங்களை உள்ள வச்சும் போதைப் பொருட்கள் பாக்கெட் போட்டு சப்ளை செஞ்சிருக்கிறாங்க. அதே போல புரோட்டீன் பவுடர் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதற்குள்ளேயுமே போதைப் பொருட்கள் பவுடரா கடத்திட்டு வந்திருக்கிறாங்க. இந்த வகையில இவங்க வெளிநாடு உள்நாடு அப்படின்னு எல்லா இடங்களுக்குமே சாதாரண மக்கள் சாப்பிடுற உணவுப் பொருட்கள் மூலமாகவே இவங்க கடத்தல் சாம்ராஜ்யத்தை அரங்கேற்றம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தற்போது தெரிய வந்திருக்குது. இந்த நிலையில இப்போ உணவுப் பொருட்கள் மூலமா தான் இவங்க போதைப் பொருள் கடத்தல்ல ஈடுபட்டு வந்திருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிற நிலையில jafersadiq தலைமறைவா இருந்த போது அமீர் கொடுத்த பேட்டி ஒன்று தற்போது இந்த விவகாரத்துல அமீரை சிக்க வச்சிருக்குது. அமீர் அந்த பேட்டியில என்னோட இணைஞ்சு jafersadiq மற்றும் தன்னுடைய மற்றொரு நண்பர் மூன்று பேரும் இணைந்து தொடங்கிய கம்பெனியில இதுவரை இரண்டு முறை பேரிச்சம்பழம் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையில உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்யறதுக்காக தான் நான் ஜாஃபர் சாதிக்கோட பார்ட்னரா கம்பெனி தொடங்கியதா அமீர் கொடுத்த பேட்டியும் தற்போது உணவுப் பொருட்கள் மூலமா தான் மிக பெரிய அளவுல ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல்ல ஈடுபட்டுட்டு வந்திருக்கிறான் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற நிலையில போதைப் பொருள் கடத்தலுக்காக தான் அமீர் ஜாஃபர் சாதிக் இருவருமே உணவுப் பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் கம்பெனியை தொடங்குனாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் வலுத்திருக்குது. அந்த வகையில NCB அதிகாரிகள் அமீரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு வர்றதை பத்தி உங்களோட கருத்தை comment ல சொல்லுங்க.
உங்கள் Dinaseval.